மிக விரைவாக செய்யக்கூடிய அப்பம். இந்த அப்பத்துக்கு நீங்கள் வந்து பச்சை அரிசி, இந்த மாதிரி சிவப்பு பச்சை அரிசி எடுக்கலாம், அல்லது வெள்ளையாக வெள்ளை பச்சை அரிசியும் எடுக்கலாம். பச்சை அரிசியாக எடுங்கள். அதோடு சிறிதளவு உளுந்து, அதற்குள்ளாக சிறிதளவு சவ்வரிசி, சவ்வரிசி இருந்தால் போடுங்கள், இல்லைண்டா பரவாயில்லை. இதோடு சாதம், சோறு கொஞ்சம் அதுக்குள்ளே சேர்த்து போடுங்கள். இது வந்து இருநூறு கிராம் அரிசி, பத்து கிராம் உளுந்து, பத்து கிராம் சவ்வரிசி, அதோடு ஒரு கை சிரங்கை அளவு வடித்த சோறு சேர்த்து போட்டு அரைக்க வேண்டும். அரைக்கும் பொழுது இந்த அப்பம் நீங்கள் விரைவாக செய்யக்கூடியதாக இருக்கும். வைத்து ஆறுதலாக செய்ய வேண்டியதில்லை. நன்கு ஊறிய அரிசி, உளுந்து, சவ்வரிசி எடுத்து வைத்திருக்கின்றேன். வடித்து தண்ணியை வடித்து போட்டு ஒரு மிக்சியால் போட்டு அதை நன்றாக அடித்து எடுக்க வேண்டும். பக்கம் வேகி வந்தோடனே இதை நீங்கள் இப்படி பிரட்டி விட வேண்டும். இப்படி ஒவ்வொன்றாக பிரட்டி வேகமாக செய்யக்கூடிய ஆப்பம். இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். வடித்த சா சோறு, அதோடு பச்சை அரிசி என்றாலும் சரி, வெள்ளை பச்சை அரிசி என்றாலும் சரி, சிவப்பு பச்சை எது என்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதோடு சிறிதளவு உளுந்து, சிறிதளவு சவ்வரிசி. இதை எடுத்து நன்கு ஊற வைக்க வேண்டும். ஐந்து நாலு ஐந்து மணி நேரத்துக்கு நன்றாக ஊற வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக கேஃப அப்பம் புளிச்சாதான் நல்ல வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். அதற்காக சேர்ப்பதற்கு இந்த கேஃப என்று சொல்லக்கூடிய ஈஸ்ட், பேக்கிங் பவுடர் இருந்தால் போடலாம், இல்லைண்டா போட தேவையில்லை. அடுத்ததாக கண்டிப்பாக அப்பச்சோடா, பேக்கிங் பவுடர் என்று ஆங்கிலத்தில் போட்டிருக்கும், இங்கே கடையில் கிடைக்கின்றது. அப்பச்சோடா கண்டிப்பாக போட வேண்டும். இயந்திரத்தில் போட்டு அதை அரைக்கும் பொழுது இதெல்லாம் சேர்த்து போட்டு அரைக்கலாம். அது அதிகமாக தண்ணி விடக்கூடாது, தண்ணி பதமாக போடும். அடிக்கக்கூடிய அளவுக்கு அளவு எடுக்கக்கூடிய தண்ணியை போ விட்டு எல்லாத்தையும் நல்லா அரைத்து எடுக்க வேண்டும். இதோடு சேர்த்து இந்த மாதிரி தேங்காய் பால் இந்த அளவுக்கு இந்த நாங்கள் வேண்டிய அந்த பாலில் அரைவாசி பாலை விட்டு சேர்த்து இந்த பாலையும் சேர்த்து இதோடு அடிக்க வேண்டும்.
இந்த மாதிரி அரைத்த மாவை எடுத்து நீங்கள் ஒரு சட்டியில் விட்டு பதினைந்து நிமிடத்திலிருந்து அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் வரைக்கும் கூட ஊற அப்படியே வைக்கலாம். வைக்கும் பொழுது அந்த அப்பத்துக்குரிய பதத்துக்கு இந்த மாவு வந்து புளித்து வரும். வந்ததுக்கு பிறகு நாங்கள் அப்பம் போட்டு எடுக்கலாம். பால் அப்பம் செய்வதற்கு இந்த மாதிரி நீங்கள் கட்டி பால், தேங்காய் திருவி முதல் பாலையும் எடுக்கலாம். இதே மாதிரி அந்த சிறு பேணியில் வார பாலையும் வேண்டலாம். வேண்டி இதற்குள்ளே கொஞ்சம் சீனி போடுங்க. சீனி போட்டு நன்றாக இதோடு சீனியை கரைத்து, இனிப்பு கூட வேணுமெண்டா சீனி கூட போடலாம், இல்லாட்டி அளவான சீனியை போட்டு இந்த மாதிரி நன்றாக கரைத்து இந்த பால் எடுங்கள். பால் அப்பம் சுடுவதற்காக இந்த பதத்தில் நீங்கள் மாவை, நான் போடுற பதத்திலேயே நீங்கள் மாவை கரைச்சி வச்சிங்களா இருந்தால் உங்களுக்கு அப்பம் மிக இலவான ஒரு வேலையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அருகெல்லாம் இந்த மாதிரி ஓட்டை விழுந்து நடுவில் பஞ்சு மாதிரி வருகிறது. அப்பம் வாசனையாகவும் இருக்குது, நல்ல சுவையாகவும் இருக்குது. இது வந்து சிவத்த பச்சை அரிசி மாவு. இந்த மாதிரி அடியில் கொஞ்சம் வேகி வந்த பிறகு தான் நீங்கள் பாலை விட வேணும். இல்லைண்டா பால் அடிச்சட்டிக்கு போகும். ஒவ்வொரு காலும் சட்டியை துடைக்க வேண்டியிருக்கும். ஓட்டை விழுந்திருக்கிறபடியாக அந்த பால் கீழுக்கு போகும். வேணும் இப்பொழுது பாருங்கள், இந்த அப்பம் வந்து அப்படியே மிக இலகுவாக வெளியில் வரும். அப்படியே சிறப்பம் இங்கே பாருங்க, எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் எடுக்கக்கூடியதாக இருக்குது. குழியில் போட்டு எடுக்கிற அப்பம்.
இதையும் கூட நீங்கள் ஒரு சிறிதளவு நேரம் இப்படி மூடி விடுங்க. ஒரு மூடியால் மூடினா வேகமாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி பின்பக்கம் வேகி வந்தோடனே இதை நீங்கள் இப்படி பிரட்டி விட வேண்டும். இப்படி ஒவ்வொன்றாக பிரட்டி விடும் பொழுது மற்ற பக்கமும் வேகும். குழியப்பம் இப்படி தான் போட்டு எடுக்க வேண்டும். இப்படி ஒரு நீங்கள் கரண்டியின் அடிப்பகுதியால் இப்படி பிரட்டி பிரட்டி விடுங்க. ஒரு பக்கம் வேகி வந்தவுடனே இப்படி பிரட்டி விட்டால் சரி, மூட தேவையில்லை. பிரட்டி விட்டதுக்கு பிறகு அப்படியே வேகின உடனே இந்த மாதிரி ஒரு லேசான நிறமாக மற்ற பக்கமும் வரும். வந்த பிறகு அப்படியே எடுத்தால் குழியப்பம் உடனடியாக ரெடி. இப்பொழுது இப்படி வேகி வந்த உடனே ரெண்டு பக்கமும் குழியப்பம் ரெடி. பாருங்க, இப்படி குழியப்பம் சின்ன சின்னதாக போட்டு கொடுக்கும் பொழுது குழந்தை பிள்ளைகள் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இந்த தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் வேக முதல் விடலாம். மேல் பக்கம் இந்த மாதிரி விட்டு செய்தால் இதுவும் நல்லொரு குழியப்பத்துக்கு பாலப்பம் மாதிரியே அப்படி சுவையாக இருக்கும். இது தாய்லாந்தில எல்லாம் இந்த மாதிரி போட்டு விற்கிறார்கள். நான் சாப்பிட்டு இருக்கின்றேன். அதுக்கு தான் இப்படி நாங்கள் செய்து பார்க்கலாம். இதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் இந்த இனிப்பு பால் விட்டும் பொழுது இது குழி குழியப்பத்தில் பாலப்பமாக வரும். அப்பத்தில் வந்து ரெண்டு மூன்று விதத்தில் போடலாம். ஆனால் ஒரே அப்பமாவிலேயே நீங்கள் போடக்கூடியதாக இருக்கும். பால் அப்பம் இது நீங்கள் பால் சீனி கரைத்து பாலில் போட்டு அதை விட்டு அந்த அப்பத்தை விட்டு அப்பத்துக்கு மேலே விட்டு செய்கிறது பால் அப்பம் என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் வெள்ளை அப்பம் என்று சொல்லுவது நீங்கள் பால் எதுவும் இனிப்பு எதுவும் விடாமல் அப்படியே அப்பமாவை ஊற்றுவது. அப்பமாக எடுத்து சம்பல் ஏதாவது நீங்கள் போட்டு சட்னி அல்லது சம்பலோடு அல்லது ஏதாவது குழம்பு வகையோடு கூட நீங்கள் தொட்டு சாப்பிடக்கூடியதாக இருக்கும். அப்படி தொட்டு சாப்பிடும் பொழுது அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். அடுத்ததாக குழி அப்பம் என்று சொல்லி ஒரு அப்பம் போடுவோம். அது ஒரு சின்ன குழி குழியாக இருக்கும். அதில் நாங்கள் வந்து பல்லாங்குழி விளையாடுற மாதிரி அது குழி குழியாக ஒரு தட்டு இருக்கும். அந்த தட்டில் ஊற்றி எடுத்து செய்வோம். செய்யும் பொழுது அதுவும் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதையும் நீங்கள் பால் இனிப்பு விட்டும் செய்யலாம். அதே நேரத்தில் வெள்ளையாக போட்டு சம்பலோடும் சாப்பிடலாம்.